என்னும் இவ்வூரிலே அகத்திய பெருமானின் திருவுருவத்தை கண்ட அனைவருக்கும் அவரின் சீற்றமும் அவரின் வாழ்த்து பெற்ற உடலும் அவரின் அகம் தாங்கிய சீடர்களின் சீற்றம் என்ன என்பதை தெரிவிக்கவே இந்நிகழ்வு நடந்தேறியது.
ஓம் அகத்தீசாய
அவர் நினைத்தால் சிரசில் இருந்து மட்டும் அனைத்தையும் செய்ய முடியும் என்பதற்கான நிகழ்வு இது. சிரசு வேறு உடல் வேறாக மாற்றி நின்ற அத்தருணம் நீங்களெல்லாம் சீற்றமுடன் சிவபெருமானையே கண்ட அத்தருணம் நிகழ்ந்தேறியது என்பதை விஸ்வாமித்திரன் உரைத்து நிற்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளிருந்து பேசியது அகத்தியமா சிவமா வேறு யார் என்ற சலனம் கொள்ள வேண்டாம். பேசியது சிவமே அகத்தியமாக குலசேகர புறத்திலே வந்து நின்ற அச்சணம், அம்மையுடன் நின்ற அச்சணத்தை மறொரு முறை நம் கண்களிலே காற்றிய இத்தருணமே இப்பொழுது நிகழ்ந்தேறிய தருணம். அகத்தியர் நினைத்தால் எங்கிருந்தும் பேசலாம். உடல் தேவையில்லை, அகம் தேவையில்லை, ஏதும் தேவையில்லை. நின்ற இடத்திலே நேத்திர தீட்சையிலே கண்டவர்களின் நினைவில் நினைவாற்றலுக்குள் சென்று பேச முடியும் என்பதற்கான உதாரணமும் இதுவே. இங்கெல்லாம் ஏதோ நாங்கள் வந்து அமர்ந்து உரைத்து கொண்டிருக்கிறோம், ஏதோ இவர்களெல்லாம் எதையோ படித்துவிட்டு வந்து பிதற்றுகிறார்கள் என்பதில்லை. இங்கு அமர்ந்திருக்கும் சீடர்கள் அனைவருக்கும் ஏதும் தெரியாத நிலையிலே நாங்கள் அனைத்தையும் பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கிறோம் என்பதே உண்மை. இதெல்லாம் எவ்வாறு கிடைக்க பெற்றது என்பதை யோசித்து பார்த்தீர்கள் என்றால், எங்களுக்கு ஏதும் தெரியாது என்ற நிலையிலே எங்களுக்கு அனைத்தும் கொடுக்கப்பட்டது என்பதே உண்மை அகத்தியரால்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்களுக்கு தெரியும் என்றால் அவர்களுக்கு போடுவதற்கு இடம் இருக்காது. எதிலே போடுவார்கள்? உம்மிடம் அனைத்தும் உள்ளது என்ற நிலையிலே போடும் போட இடமில்லாமல் இருக்கும். தெரியாது என்ற நிலையில் அனைத்தையும் அகற்றி நின்றீர்கள் என்றால் அகத்தியம் அகற்றிற்குள் வந்து நின்றுவிடும் என்பதே இங்கு நடந்திருக்கும் நிகழ்வு. உமக்குள்ளே அகத்தியம் வேண்டும் என்று நினைந்திருந்தாலே, அகத்தியம் வந்துவிட்டால் அகத்தியர் ஏதோ முனிவர்தானே, அகத்தியத்தை நாம் பெற்றுவிட்டால் சுபிட்சம் கிடைக்குமோ என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு ஒன்று உரைக்கிறேன். அகத்தியமே பிரபஞ்சம், பிரபஞ்சமே அகத்தியம், அகத்தியமே அனைத்தும். முப்பெரும் தேவர்களும் அவரே, முப்பெரும் தேவியர்களும் அவரே. சிவபெருமானின் நேத்திரத்தில் இருந்து அனைத்தையும் பெற்றவரும் அவரே நந்தி தேவரைப் போல் என்பதையும் அனை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள் இத்தருணத்திலே. வேறு எவராலும் இவ்வளவு சீற்றத்துடன் பேசியிருக்க முடியுமா? மூன்று தினங்கள் கூட ஆகாத நிலையிலே ஒரு சீடனின் உடலிலே உபாதைகள் உள்ள நிலையிலே ஏன் அவனுடன் இருந்த ஒருவரையே வினவுகிறேன். அதோ அமர்ந்திருக்கிறார்கள் அவனுடன் இருந்தவர்கள், மாயம்மா என்றவர். ஒரு சீடனால் மூன்று தினங்களிலே இவ்வளவு உணர்ச்சி பொங்க பேச முடியுமா? இயலுமா?
எவராலும் முடியாது. உடன் இருந்தவர், மருத்துவ நிலையிலே உடன் இருந்தவர், அவருக்கு நிகழ்ந்த நிகழ்விலே அனைத்துடன் உணர்ந்திருந்தவர். வேண்டுமென்றால் இச்சத்சங்க நிகழ்வின் நடுவிலே சென்று அவரிடம் வினவிப்பாருங்கள். பேசவே முடியாது, நடக்கவே முடியாது. அவரின் நிலைகள் தெளிவு நிலை பெற வேண்டும் என்றால் நான்கு மணி நேரம் எடுக்கும் என்றார்கள். என்ன நிகழ்ந்தது? அரை மணி நேரத்தில் ஆசி வந்தது. கூட இருந்தவன் பாம்பாட்டியின் ரூபத்தில் இருக்கும் எனது சித்தன் அதோ உள்ளான், அவனையும் வினவுங்கள்.
ஓம் அகதி ஓம் அகதி
நாங்கள் யார் என்று உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக விஸ்வாமித்திரன் உரைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் கூறுவது ஏதோ பிம்பம் போல் தெரியும், மாயை போல் தெரியும். இது மாயவோ அல்லது மாயா ஜாலமோ அல்ல, நிதர்சன உண்மை. நாங்கள் பொய் உரைக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம், எங்களை கண்டதில்லை. இவர்கள் இருவர் இடத்திலும் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு உண்மை என்ன என்று தெரியும். அரை மணி நேரத்தில் ஆசி கூறினார். எவ்வாறு நிகழ முடியும்?
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு நிகழ்ந்திருக்க முடியும்? நிகழ்ந்தது உடல் வேறு கூறாகவும் ஆன்மா வேறு கூறாகவும் பிரிக்கப்பட்டதால் நிகழ்ந்த நிகழ்வு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நான் என்று அனைவரும் உரைக்கிறோமே, அந்நான் என்றால் என்ன? அழிந்து போகும் உடல். நாம் என்றால் என்ன? அழிந்து போகும் உடல். அதை அகற்றுங்கள், இறை தெரியும், இறை நிலைகள் தெரியும். அகத்தியம் உள்வரும் வாலை சித்தர் அருள் புரிவார். வாலை சித்தன் என்பவனின் நிலைகளை பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்றால் பெரும் காலங்கள் பெரும் காலங்கள் எடுக்கும்.
இரண்டு தினங்கள் வேண்டும்.
இரண்டு தினங்கள். அகத்தியர் கூறினால் இரண்டு தினங்கள், நாங்கள் எல்லாம் கூறினால் மூன்று தினங்கள் கூட ஆகலாம். ஏனென்றால் அவர் அனைத்தும் தெரிந்தவர், அதனால் ஏது முக்கியமோ அதை சொல்லிவிடுவார். அதைப்போல் வாலை சித்தர் என்பவர் பதினோராயிரம் யுகங்களாக பாதாள லோகத்திலே தவம் கண்டு, எதற்காக தவம் கண்டார் என்றால் சிவபெருமானுக்கு இந்நிகழ்வு நிகழப் போகிறது என்பது தெரியும், யுகம் மாற்றம் நிகழப் போகிறது என்பது தெரியும். அந்நிகம் நிக யுகம் மாற்றத்திலே வாலை சித்தரை அவர்கள் வாலை சித்தரின் ஆற்றலை பயன்படுத்த வேண்டும், யுகமழியா யுகமாற்றம் காண வேண்டும் என்பதற்காகவே பாதாள லோகத்திலே அவரின் சித்த நிலைகளை எல்லாம் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார் சிவபெருமான். அகத்தியத்தின் அருளால் எவராலும் காண முடியா நிலையிலே அவரை யுகம் யுகமாக தவம் கண்டு வைத்திருந்தார். அப்பொழுது எதற்காக அனைவரும் பரந்தாமனிடம் சென்று வினவ வேண்டும்? இந்திரதேவன் முதல் அப்பொழுது தேவாதி தேவர்களுக்கும் இவ்வுண்மை தெரியாத நிலையிலே வைத்திருந்தார் என்பதே உண்மை. அப்பொழுது தேவாதி தேவர்களுக்கும் தெரியாத நிலையிலே பாதாள லோகத்திலே ஒருவர் ஒரு தவத்தினை இயற்றி யுக மாற்றத்திற்காக தயார நிலையிலே ஆகிக் கொண்டிருக்கிறார் என்பது சாதாரண நிலையா? தேவேந்திரனுக்கு தெரியா நிலையில் ஏதேனும் நடக்க முடியுமா? அப்பொழுது சிவபெருமானும் பரந்தாமனும் ஏன் வந்து நான் என் செய்வது என்று வினவியது அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக. ஏனென்றால் அவர்களுக்கே யுகமழியா யுகமாற்றம் தான் வேண்டும், யுகம் அழிந்து மாற வேண்டிய நிலை இல்லை. ஏனென்றால் அக்காலங்களிலே அழிக்கப்பட வேண்டியது அல்லது ஆட்கொள்ளப்பட வேண்டியது என்பது சிறு நிலைகளிலே இருந்தது. இப்பொழுது அனைத்தும் சரிசமமாக, ஏன் சமத்தை விட ஒரு பங்கு மேலாக உள்ளது. அப்பொழுது நல்லவர்கள் என்றவர்களும் அழியப் பெறுகிறார்கள். இது நிகழக்கூடாது என்ற தத்துவத்தின் அடிப்படையிலேதான் யுகமறியா யுகமாற்றம் என்பதை இயற்ற வாழும் சித்தனாக பல கோடி யுகங்களாக அடிநிலையிலே பாதாள நிலையிலே அகத்தியரின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் அனைத்து அருளையும் பெற்று தன்னுள்ளே அகத்தினுள்ளே அகத்தியரை தாங்கியதுடன் அகத்தின் தீயையும் சிவபெருமானின் அடிமுடி காணா ஜுவாலையையும் தன்னுள்ளே அடக்கி சிவனையே தன்னாக தானாகவே தன்னையே மாற்றிக்கொண்டு சிவபெருமான் அருளால் சிவனாகவே மாறி நின்ற அச்சணம் வாலை சித்தர் என்பவர் மேல் உலகிற்கு வந்தார் என்பதே உண்மை. இது ஏன் நான் இங்கு இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால், குலசேகரபுரத்திலே சந்தேகங்கள் எழலாம், சந்தேகங்களை தீர்க்கவே நாங்கள் இங்கு வந்துள்ளோம். ஏனென்றால் எங்களில் முதல் கிராம சபை. இங்கிருந்து எழும் சந்தேகங்கள் எவையாக இருப்பினும் அகத்தியரின் அருளால் விஸ்வாமித்திரன் தீர்ப்பான் என்பதையும் ஆணையிட்டு கூறி அமர்ந்திருக்கிறேன். எந்தவித குழப்பமலா குழப்பங்களாக இருந்தாலும் வினாக்களாக இருந்தாலும் அனைத்திற்கும் விடையளிக்கப்படும் அகத்தியரின் அருளால் என்பதையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன். அதைப்போல் வாலை சித்தர் என்பவரின் இத்தலத்தின் பெருமையை கூறுவதுடன் தெற்கு வண்டான எல்லைக்குள் ஒன்றாக அடங்கியதே குலசேகரபுரம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலில் அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தெற்கு வண்டான எல்லைக்குள் அடங்கியதுதான் குலசேகரபுரம். இங்கு அம்மையும் அப்பனும் வந்து நின்ற அத்தருணம் முசிறி என்ற ஒரு சித்தர் இருந்தார் இத்தலத்திலே. எவருக்கேனும் தெரியுமா?
தெரியாது.
தெரிந்தவர்கள் பழமையானவர்கள் உண்டா? அவரின் அவரின் ஆற்றலுக்கும் அவரின் அன்புக்களுக்கும் அவரின் அடிபணிவு சரணாகதிக்காக அம்மையும் அப்பனும் இங்கு வீற்றிருந்து அனைத்தையும் அருள்பாலிக்கும் விதமாக சங்கர நாராயணனாக நாராயணனுடன் ஏன் பிரம்மதேவனுடனும் இத்தலத்திலே அமர்ந்த தலம்தான் குலசேகரபுரம். இங்கிருந்துதான் குலசேகர பட்டினத்திற்கு சென்றார்கள் என்பதே உண்மை.
ஓம் அகத்தீசாய நம.
முதலில் கைலாய மலையில் இருந்து வந்து நின்ற தலம் இதுவே. இதில் உள் சூட்சமமும் ஒன்றுள்ளது. ஏனென்றால் அவர்கள் இங்கு வந்து நின்று காண நின்றது வாலை சித்தனை. தெற்கு வண்டானத்திலே பாலா பாதாள லோகத்திலே அமர்ந்திருந்த வாலை சித்தனை, வாலை சித்தானி மேல் வரும் நிலை வந்துவிட்டது, எழுந்து வா என்று கூறிய முதலிடம் குலசேகரபுரம் என்ற இவ்விடம்தான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் நமக.
இங்கிருந்துதான் வாலை சித்தர் மேல் வா என்று சிவனால் உரைக்கப்பட்டு மேல் எழுந்த தலம் குலசேகரபுரம். அதனால் தான் இங்கு முதல் கிராம சபை உருவாக்கப்பட்டுள்ளது என்பதே உண்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்துதான் அனைத்தும் தொடங்கப்பட்டது. அதனால் தான் முதல் முதல் கிராம சபையும் இங்கிருந்து உருவாக்கப்பட்டது என்பதே இவ்வுண்மை. வாலை சித்தர் என்பவர் இகலோகத்திலே எவ்வளவு கஷ்டங்களையும் பரிமாணங்களையும் தாண்டி வந்தார் என்பதை நாங்கள் அனைத்து சத்சங்கங்களையும் உரைத்து கொண்டுதான் உள்ளோம். அதில் முக்கியமான தருணம், அவர் சித்த சபை நிகழ்த்த வேண்டும், நடத்த வேண்டும் என்பதற்காக எவரிடமும் செல்வம் கேட்கவில்லை. இப்பொழுதும் செல்வங்கள் கேட்பதில்லை. நாங்கள் எவரிடமும் செல்வம் வாங்குவதில்லை. அதை முதல் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம் அனைவருக்கும். ஏதோ இவர்கள் வந்து விட்டார்கள், பெரும் வாகனங்களை கொண்டு வந்து விட்டார்கள், அனைத்தையும் தாருங்கள், முடித்துவிட்டு செல்லும் பொழுது அனைத்தையும் ஏதேனும் கொடுங்கள் என்று கேட்பார்கள் என்று நினைப்பவர்களுக்காக உரைக்கிறோம். எவ்வித செல்வங்களும் எங்களுக்கு தேவையில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
நாங்கள் எதையும் கொடுங்கள் என்று கேட்பதில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவும் எவருக்கேனும் வினைநிலைகள் கடக்க வேண்டும் என்றால் ஆகமங்கள் கூட அங்கு வந்து பூஜைகள் காணுங்கள், இதை செய்யுங்கள் என்று தான் சொல்கிறோமே தவிர லட்சக்கணக்கிலோ ஆயிரக்கணக்கிலோ கோடிக்கணக்கிலோ இதை செய்துவிட்டால் நாங்கள் ஒரு யாகங்களை வளர்த்து அனைத்தையும் சரி செய்து விடுகிறோம் என்ற நிலை நாங்கள் கூறுவதில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
வினை நிலைகளை களைந்து புண்ணிய நிலைகளை சரி செய்கிறோம் என்றுதான் உரைக்கிறோம் வாலை சித்தை சபையிலே. உங்கள் நீங்கள் பல யுகங்கள் பல ஜென்மங்களாக செய்த புண்ணியங்கள் தேக்க நிலைகளிலே இருந்தால் அதை எடுத்து வந்து இந்நிலைகளிலே வைத்து சமன் செய்து இப்பொழுது இப்பொழுது உள்ள பாவ நிலைகளை அகற்றி விடுகிறோம் என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகவே நாங்கள் வந்துள்ளோம். இதுதான் யுகம் அழியா யுக மாற்றம். செல்வங்களை பெற்று பெரு செல்வங்களை கொண்டு வருவ வரவேண்டியதல்ல. எங்கள் சீடர்கள் எல்லாம் ஏது மற்றவர்களும் அல்ல, அனைத்தையும் பெற்றுதான் காவி அணிந்து உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்து செல்வங்களையும் பெற்றவர்கள் தான் எங்கள் சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏதும் மற்றவர்கள் அல்ல, அனைத்தையும் வைத்து அற்றவர்களைப் போல் நான் என்பதை துளைத்த பெருமக்கள் எம் சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாதாள குகைக்குள்ளே அமர்ந்த சித்தனை போல் அனைத்தும் தெரிந்திருந்த பொழுதும் பகட்டு நிலை அகற்றி என் நிலையும் அல்லாது பெரும் நிலையை கொண்டவன் தான் எங்கள் சீடன். இதுதான் வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை கொண்டுதான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் எவருக்கும் அச்சம் என்பதே தேவையில்லை. அதை போல் என் நிலைகளான வினாக்களுக்கும் விடையளிக்கும் ஒரே சபை. ஏன் ஏற்றம் கொண்டு சொல்கிறேன், உயர்த்தி சொல்கிறேன், அனைத்தையும் மேல் நின்று சொல்கிறேன். அனைத்திற்கும் பதில் உள்ள ஒரே சபையும் எங்கள் வாலை சித்த சபைதான். எங்கள் வாலை சித்தர் தான் பதில்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்மட்டமாக சொல்ல வேண்டும் என்றால் பாதி பிரச்சனைகளுக்கான தீர்வு மந்திரம் என்னவென்றால் ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் வாலை சித்தாய நமக.
ஓம் வாலை சித்தாய நமக.
இதுதான் பல வினைகளுக்கான தீர்வும் இதுதான். இவ்வளவுதான். ஆனால் இதில் ஒரு சூட்சமம் அடங்கியுள்ளது.
சச்சங்கம் முடிந்ததடா. இரு நாமத்தில் சச்சங்கம் நிறைவு பெற்றதடா சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இதில் ஒரு சூட்சமம் என்னவென்றால் இந்நாமங்களை உரைக்க வேண்டும் என்றால் நானை அகற்ற வேண்டும். இவ்வளவுதான்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அதை அகற்றாமல் அமர்ந்து எவ்வளவு லட்ச முறைகள் எழுதினாலும் உரைத்தாலும் எப்பலனும் கிட்டாது.
ஓம் அகத்தீசாய நமக.
மூன்று முறை, மூன்றே முறை நான் என்றதை மறந்து, உடுத்திய உடையை மறந்து, உணவை மறந்து, ஆன்மாவை, ஆன்மாவிற்கு பேருண்டா? ஆன்மா சென்று விட்டால் நாமமிட்டு கூப்பிட முடியுமா? ஆ, அந்நிலையை கண்மூடி நினைத்து மூன்றே முறை இந்நாமத்தை சொல்லி பாருங்கள் இல்லத்திலே. நீங்கள் தங்க விளக்கேற்ற வேண்டாம், சாம்பிராணி தூபங்கள் காட்ட வேண்டாம், ஏதும் அகண்ட பிரம்மாண்ட நாயகனை நிற்க வைத்து சிலைகள் செய்து வழிபட வேண்டாம். கண்மூடி நின்ற அத்தருணம் எம் தேவர்கள் உம்முன் நிற்பார்கள்.
ஓம்
அகத்தீசாய நமக.
அவ்வளவுதான் எளிமை. இதுதான் சித்த சபை, எளியோருக்கான சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியர் ஏன் இவ்வளவு ஆனந்தம் கொள்கிறார் என்றால் உண்மைகளை உரைக்கிறோம். உங்களை வேதனைப்படுத்தவோ உங்களை எங்கோ சென்று குழப்பவோ நாங்கள் இங்கு அமர்ந்தில்லை. எளிமையாக எளிமையாக இறையை காணுங்கள் என்று உரைக்கிறோம். அவ்வளவுதான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் என்றால் அன்பு என்று உரைப்பார்களே, அன்பிற்கு மறுநிலை இறைநிலை என்னவென்றால் எளிமை. அவ்வளவுதான். நீங்கள் நூறு அடியிலே சிலை வைத்தாலும் ஒன்றுமில்லை, அங்கு நின்று உங்களை துளைத்து நாமத்தை உரைத்தால் போதும், அங்கு சிவன் நிற்பார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் ஏதோ இங்கு வந்துவிட்டோம், எதையோ கொண்டு செல்ல போகிறோம் என்றால் ஒன்றுமில்லை. நாங்களும் எதையும் கொண்டு செல்ல முடியாது, நீங்களும் எதையும் கொண்டு செல்ல முடியாது.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்ட உணவை கூட எடுத்து செல்ல முடியாது.
ஓம் அகத்தீசாய நமக.
எடுக்கும் மூச்சியை கூட நிறுத்த முடியாது. ஏன் எடுத்து விட்டீர்கள் உங்கள் மூச்சு? நான் கூறினேன், குற்றாலத்திலே வைத்துக் கொள்ள வேண்டியது தானே, வெளியே விடாதீர்கள். எடுத்தவுடன் உங்கள் மூச்சு ஆகிவிடுகிறது அல்லவா, வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே அனுப்ப வேண்டாம். உங்கள் சொத்து போல் வைத்துக் கொள்ளுங்கள். பட்டா வேணாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பன்னெண்டு அங்குலம் மூச்சு என்னது என்பது வெளியே விடாதீர்கள். உன் சொத்தல்லவா, நின்று விடுமா? நடத்த முடியுமா? பன்னெண்டு அங்குலம் செல்லும் மூச்சை நிறுத்த முடியுமா? எடுத்த பிறகு நான் எடுக்க வேண்டாம் என்று சொல்ல, எடுத்துக்கொள்ளுங்கள், பிரபஞ்சம் தருகிறது. அதை போல் இங்கு எடுக்கப்படும் அனைத்தும் நம்மது மட்டும் அல்ல, நம்முடையது மட்டும் அல்ல, இது அனைவருக்கும் சொந்தமானது என்பதையே உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாரை வாருங்கள் என்றால் உங்கள் சொத்தை தாரை வார்க்க சொல்லவில்லை. என்ன வேண்டுமோ அதை எடுத்து மீதத்தை விட்டுவிட்டால் அதுவே தாரை வார்ப்பது.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக்கு என்ன வேண்டும்? இரண்டு கனிகள் வேண்டும் என்றால் இரண்டை எடுத்து மீதத்தை விட்டு விடுங்கள், மற்றொருவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதுதான் தாரை வார்ப்பது, அதுதான் தானம். ஏதோ உங்களை சென்று அங்காடிகளிலே அனைத்தையும் பெற்று அனைவருக்கும் கொடுங்கள் என்று நாங்கள் உரைக்கவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தானம் செய்யுங்கள் என்றால் அனைவரும் ஒன்றை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். வாலை சித்த சபையிலே வாலை சித்தரும் அதுதான் சொல்கிறார். என்ன வேண்டுமோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், எடுக்க வேண்டாம் என்று நாங்கள் உரைக்கவில்லை. அதற்காக நாங்கள் இங்கு இல்லை. என்ன தேவையோ அதை எடுத்து மீதத்தை விடுங்கள். இயற்கை அதை வேறொருவருக்காக படைத்து வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அதையும் எடுத்து இல்லத்திற்கு சென்று அதையும் உண்டு கழிக்காது அக்கனியை வைத்து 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 அது கெட்டு போவதனால் என்ன தர்மம் அங்கு நிகழும்? அதை விடுத்து சென்றால் ஏதோ ஒரு ஆன்மா அதை நோக்கி வரும். எறும்பு கூட வரட்டும், அதற்கான உணவு அது. ஆனால் நீங்கள் எடுத்து சென்று விட்டால் அது தானம் ஆகாது. நாங்கள் தாரை வாருங்கள் என்று உரைப்பது இதுதானே தவிர அங்காடிகளிலே சென்று பெரும் மூட்டையிலே அனைத்தும் எடுத்து வந்து உணவு பரிமாறுங்கள் என்று நாங்கள் சொல்லவே இல்லை.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
புரிந்து புரிந்து கொள்வதில்தான் குழப்பம் உள்ளது. அனைத்திலும் புரிந்து கொள்வதிலேதான் குழப்பம். ஒரு விஷயத்தை கூறுகிறார்கள் என்றால் அதன் ஆழ்நிலை காண வேண்டும். எங்கள் வாலை சித்தரை போல் ஆழ்நிலை காண வேண்டும். அனைத்தையும் பெற்றிருந்தாலும் இல்லாதவர் போல் இருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஏன் இவர்கள் எல்லாம் கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று இங்கு உள்ள கிராமம் கிராமத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அனைத்தையும் பெற்றிருந்த நிலையிலும் எவர் வந்தாலும் முதலில் அனைத்தையும் தாரை வார்க்கும் நிலையை கொண்டவர் எங்கள் வாலை சித்தர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதன் முதன்மையாக இதை நிறுவியவர் அகத்திய பெருமான். அவர்களின் சீடர்களாக இருக்கும் எங்களுக்கும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டிக்கும் பெரும் பெரும் பேறு என்பதை இத்தருணத்திலே உரைக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைகளை கடந்த நிலைகள் அவர்கள் உரைத்ததைப் போல் ஏன் தென்காசியிலே குற்றாலத்திலே வந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். எவரை வேண்டுமானாலும் அழையுங்கள், வந்து அழைப்பார்கள், வந்து உரைப்பார்கள் என்று கூறினோம். அழைத்தார்கள், உரையையும் கேட்டார்கள். தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உங்கள் இடத்திலிருந்து வந்தவர்கள் அமர்ந்துள்ளார்கள். இதெல்லாம் எவ்வாறு நிகழும்? ஏதோ என்னால் மட்டும் நிகழ்ந்து விடாது. ஏதோ இவன் ஏதோ ஒரு சித்தன், எவனோ ஒருவன் எதையோ பிதற்றிக் கொண்டிருக்கிறான் என்பதில்லை. ஒரு ஒருவரும் வந்து மாற்றி பேசும் பொழுது அவர் உடல் நிலைகளும் மாறுகிறது, அவர் உடலில் இருந்து பேசப்படும் பொருளும் மாறுகிறது, கருத்துக்களும் மாறப்படுகிறது, வீச்சுக்களும் மாறப்படுகிறது, சொல் வீச்சுக்களும் மாறப்படுகிறது. ஏன் ஒரே நிலைகளுக்கான ஒரே நிலைகளுக்கான விடை நிலைகளும் மாற்று நிலைகளாகவே வெவ்வேறாக மாற்றி காண்பிக்கப்படுகிறது என்பதே ஊர்ஜித நிலை. அதனால் வாலை சித்த சபையை நோக்கி வருபவர்களுக்கெல்லாம் மனதிலே ஒன்று ஏற்றுங்கள். நீங்கள் ஏதோ பெரும் விளக்கை வைத்து அனைத்து திசையை நோக்கி திரியிட்டு விளக்கேற்ற வேண்டாம். அகல் விளக்கிலே மண் விளக்கிலே உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து ஏத்தி உங்களை மறந்து நான் என்பதை மறந்து அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் வாலை சித்தாய நமக என்னும் நாமத்தை உரைத்து பாருங்கள். உங்கள் துன்பங்கள் நகர்ந்து நடுங்கி செல்லவில்லை என்றால் விஸ்வாமித்திரன் பேசுவதை நிறுத்துகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து ஆசியாக அனைவருக்கும் அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.